இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு recipe தான் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருகப்பிள்ளை மிட்டாய். கருகப்பிள்ளை வந்து எவ்வளவு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த முடி கொட்டுறது, கண்ணு தெரியாது, நரம்பு வீக்காக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கருகப்பிள்ளை அடிக்கடி நம்ம வந்து சட்னி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நல்லது. ஆனால் நிறைய பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க குழந்தைங்கள்லாம். அவங்களுக்கு இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க. டெய்லி வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு மிட்டாய் கொடுத்து விட்டாலே போதும், சாப்பிட்டாலே போதும், நல்லா அந்த முடி வளரும், கண்ணு தெரியும், ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு நம்ம வந்து கருவேப்பிலையில நிறைய ஐட்டம் நான் செஞ்சுருக்கிறேன். கருவேப்பிலை இட்லி பொடி, கருவேப்பிலை தொக்கு, கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை குழம்பு, இந்த மாதிரி நிறைய நான் வீடியோ போட்டிருக்கிறேன். செஞ்சு கொடுத்துட்ருக்கிறேன். கருவேப்பிலை இட்லி பொடியெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இன்னைக்கு வந்து கருவேப்பிலையை வச்சு மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம தோட்டத்துக்கே வந்திருக்கிறோம். பாருங்கள், கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதை நம்ம செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனையும் அமுத்தி வைங்க. பாருங்கள், கருவேப்பிலை பறிச்சாச்சு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. கருவேப்பிலையெல்லாம் நல்லா இந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுட்டோம். பனங்கருப்பட்டி சேர்த்திங்கன்னா தான் இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது குழந்தைங்களுக்கெல்லாம். அதனால் வெல்லம் சேர்க்காம முடிஞ்ச வரைக்கும் பனங்கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சிரவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிரவி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு வச்சுட்டு ஒரு வானொலி அடுப்பில் வச்சுருக்கிறோம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டிங்கன்னா அந்த மிட்டாய் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக விட்டிங்கன்னா போதும். விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப வறுத்துடக்கூடாது. இந்த நெய்யில் கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வறுக்கணும். பாருங்கள், இவ்வளவு தான் வறுபடணும். இப்போ இதை தூக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே வானொலியில் கருப்பு எள்ளு கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இதை நல்லா பொரிய வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அரை மூடி தேங்காய் சிரவி வச்சிருக்கிற கொப்பரை தேங்காய், கொப்பரை தேங்காய் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுனா கெடாமல் இருக்கணும். அதனால கொப்பரை தேங்காய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுவுமே நல்லா வறுத்தாச்சு. கருவேப்பிலை கூடவே சேர்த்துக்கோங்க. பாதம், இதையும் சேர்த்து உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ எல்லாம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இது ரெண்டும் தான் இருக்குது, அதனால் இது ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். பரங்கி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை, இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மூணு ஏலக்காய் இது கூடவே சேர்த்துக்கலாம். கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக இதில் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஆறட்டும். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். நான் இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறோம், தண்ணியை ஊற்றாமல். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பேரிச்சம்பழம் இதை போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். பேரிச்சம்பழத்தையும் போட்டு அரைச்சிட்டு இப்போ நம்ம சிறை வச்சுருக்கிற பனங்கருப்பட்டி இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. இப்போவே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை.
அங்கே அப்படி இங்கே விட்டு தள்ளி உள்ள அங்கிட்ட தள்ளி உட்காந்துருங்க.
இப்போ அதில் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கணும்.
எது பாவமா உனக்கு தான் அப்படின்னு போய்
பாருங்களேன், வெல்லம் போட்டதுனால இந்த வெல்லத்தோட ஈரம் தான் கையில் இருக்குது. நம்ம நெய்யோட வறுக்கிறதுக்கு கம்மியாக தான் விட்டால் அந்த வெல்லத்தோட ஈரம் கையில் பட்டு நல்லா இருக்குது. சூப்பரான கருவேப்பிலை மிட்டாய், கருவேப்பிலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. வாக்கையில் நாவலை எச்சி ஊறுது. இந்த மாதிரி ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா ரெண்டு உருண்டை இல்லைங்க, ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். பாருங்க அவ்வளோ அருமையாக வந்திருக்குதுன்னு. இருடா தாரேன்டா, குடு குடு.
குடு
பாருங்க, எங்கள் பாப்பா இப்போவே வந்து குடு குடுன்ட்டு நிற்கிற அப்படியே சாப்பிட்டா.
குடு குடு அம்மாச்சி குடு
ஆ டேஸ்ட்டு குடு குடு. இங்கே பாருங்க.
அம்மாச்சி கிண்ணல கிண்ணத்துல இது
ம் தாரேன்டா தாரேன்டா, இரு தாரேன்டா. இங்கே பாரு, இங்கே பாரு, அவங்கெல்லாம் கேட்குறாங்க, இவங்கெல்லாம் கேட்குறாங்க. இங்கே பாரு, என்ன பாரு, இவங்களுக்கு மிட்டாய் வேணுமாமா? கொடுக்குறியா கொடுக்குறியா?
குடு குடு.
பாருங்க, கருவேப்பிலை மிட்டாய் நல்லா பச்சை பசேர்னு நல்லா அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
முட்டை பாப்பாக்கு பாப்பாக்கு முட்டை.
ஆமாம், பாப்பா மிட்டாய் மிட்டாய்னுக்கிட்டு இருக்கா. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்காடா, நல்லா இருக்கா? ம் பாப்பா மிட்டாய் சாப்பிடுங்க. வீட்டுக்காரர் கொடுக்க போகிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்தாங்க, இது என்னன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
கருவேப்பிலை வாடையாடுது.
அப்படியா, அப்படி கண்டுபிடிச்சிட்டிங்களா? எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க, அவங்களுக்கே தெரியாது.
கருவேப்பிலை மிட்டாயா?
இப்போ தான் நான் செஞ்சு அவங்க பார்த்தோன்னே இந்த வாசத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்குதுப்பா.
ம்
இந்த கருவேப்பிலை அந்த காலத்துல இருந்து கண்ணுக்கு நல்லது, சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் தாளிக்கிறோம். அதை நிறைய பேர் புறக்கி எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் இந்த நீ செஞ்சிருக்கிற மெத்தடில் செஞ்சு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா கண்ணு நல்லா பளிச்சுன்னு தெரியும். கருவேப்பிள்ளை மிட்டாய் சூப்பர்.
இந்த முட்டையை நீங்கள் வெளியிலே வச்சு மாச கணக்கில் வச்சு சாப்பிடலாம், கெட்டெல்லாம் போகாது. நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி போடலை. கருவேப்பிலையை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு மிட்டாய் செய்ய ஆரம்பிக்கணும். அதனால நீங்கள் எத்தனை நாளைக்கு வேணாலும் வச்சிருக்கலாம், கெடவே கெடாது. இப்போ பாருங்க, சூப்பரான கருவேப்பிலை மிட்டாய் ரெடி. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. பார்க்கையில நாவல எச்சி வருது. எங்கள் பாப்பா அப்படியே இருந்து குடு குடுன்னு சொல்லி ரெண்டு மிட்டாய் சாப்பிட்டுட்டா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.